அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அர்பஈன் நவவியின் ஆறாவது ஹதீஸ். இதை நபித்தோழர் நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹலால் தெளிவானது, ஹராம் தடை செய்யப்பட்டவை தெளிவானது. இவ்விரண்டுக்கு இடையே சந்தேகத்திற்கிடமான பல விஷயங்கள் உண்டு. லா யஅலமுஹுன்ன கஸீரும் மினன் நாஸ், பெரும்பாலானோருக்கு அதை குறித்த கல்வி இருக்காது. ஃபமன் இத்தக ஷுபஹாதி ஃபகத் இஸ்தபரஅ லிதீனிஹி வஇர்திஹி, எவர் ஒருவர் சந்தேகத்திற்கிடமான இந்த விஷயங்களையும் தவிர்த்துக் கொள்வாரோ அவர் தன்னுடைய மார்க்கத்தையும் பாதுகாத்துக் கொள்வார், தன்னுடைய மானத்தையும் பாதுகாத்துக் கொள்வார். எவர் ஒருவர் இந்த சந்தேகத்திற்கிடமான விஷயங்களை விழுந்து விடுவாரோ வகஅ ஃபில் ஹராம், அவர் ஹராமானவற்றிலும் தடை செய்யப்பட்ட விஷயங்களிலும் விழுந்து விடுவார். கர்ராஇ, ஒரு இடையரை போன்று இவருடைய உதாரணமாகும். ஒரு இடையர் யரஅ ஹவுலல் ஹிமா, தடுக்கப்பட்ட மேய்ச்சல் நிலத்திற்கு அருகில் தன் கால்நடைகளை மேய்த்து வருகிறார். அந்த கால்நடைகள் தடுக்கப்பட்ட மேய்ச்சல் நிலத்தில் நுழைந்து விடக்கூடும், அங்கு மேய்ந்து விடக்கூடும். அலா வ இன்ன வ இன்ன லிகுல்லி மலிக்கின் ஹிமன், எனவே ஒவ்வொரு அரசருக்கும் ஒவ்வொரு அரசனுக்கும் ஒரு தடுக்கப்பட்ட மேய்ச்சல் நிலம், அதாவது எல்லைகள் என்று இருக்கும். அப்படி அல்லாஹுடைய எல்லைகள் என்னவென்று சொன்னால் அல்லாஹ் ஹராமாக்கிய விஷயங்கள், அல்லாஹ் ஹராமாக்கிய தடை செய்யப்பட்ட விஷயங்கள். அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முத்கா, உடம்பில் ஒரு துண்டு இருக்கிறது, ஒரு பகுதி இருக்கிறது. இதா ஸலஹத் ஸலஹல் ஜஸது குல்லு, அது சீரடைந்து விட்டால் உடம்பு முழுவதும் சீரடைந்து விடும். வைதா ஃபஸதத் ஃபஸதல் ஜஸது குல்லு, அது அழிந்து விட்டால், அது நாசமாகிவிட்டால் உடம்பு முழுவதும் நாசமாகிவிடும். அலா வஹியல் கல்ப், அது அந்த பகுதியானது உள்ளம் என்று ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ரசூல் அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்த பிறகு அன்சார் சஹாபா பெருமக்கள் வீட்டில் முதன் முதலாக பிறந்த குழந்தை நுஅமான் அவர்கள். இவருடைய தந்தை பஷீர் அவர்களும் சஹாபி, நபித்தோழர். எனவே ஹிஜ்ரத்துக்கு பிறகு அன்சார் சஹாபா பெருமக்களில் முதன் முதலாக பிறந்த குழந்தைதான் நுஅமான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். எப்படி ஹிஜ்ரத்துக்கு பிறகு மதீனாவில் முஹாஜிரீன்கள் வீட்டிலே பிறந்த முதல் குழந்தை அப்துல்லா பின் ஜுபைர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருக்கிறார்களோ, எனவே இதில் புரிந்து கொள்ளலாம், ஹிஜ்ரத்துக்கு பிறகு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு இவர் பிறந்திருக்கிறார் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மௌத்து பொழுது நுஅமான் அவர்களுடைய வயது என்னவாக இருக்கும்? எட்டு ஒன்பது வயதாக தான் இருந்திருக்கும். ஆனால் எப்படி இருக்க நூற்றுக்கு மேற்பட்ட ஹதீசுகளை இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நேரடியாக கேட்ட ஹதீசுகள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறப்புக்கு பிறகு உமர் ரதியல்லாஹு அன் அவர்களிடத்திலும் ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலும் பல ஹதீசுகளை கேட்டு அறிவித்திருக்கிறார்கள் நுஅமான் பின் பஷீர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள். எனவே அத்தகைய அறிவிப்புகளில் ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் இப்போது நாம் பார்க்க போகின்ற இந்த ஹதீஸ். எனவே இந்த செய்தியில், அதாவது ரசூல் அவர்களுடைய மௌத்தின் பொழுது, இறப்பின் பொழுது ஒன்பது வயதா உடையவராக இருந்த நுஅமான் பின் பஷீர் அவர்கள் நேரடியாக ரசூல் அவர்கள் கேட்ட ஹதீசுகளையும் அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால், சிறு வயதில் இருந்தே மார்க்க கல்வியை கற்பதில் எந்த அளவிற்கு ஆர்வம் கொண்டவராக இருந்திருக்கிறார் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். வரப்போகின்ற ஹதீஸ் எந்த அளவிற்கு முக்கியமானது என்று நாம் பார்க்க போகிறோம். அத்தகைய ஹதீஸை சிறு வயதிலேயே எட்டு ஒன்பது வயதிலேயே கேட்டு அறிவித்திருக்கிறார், நேரடியாக கேட்டு. எனவேதான் இந்த ஹதீஸின் இறுதியில் சில அறிவிப்புகள் சொல்லப்பட்டிருக்கிறது. தன் இரு காதுகளை சுட்டி காண்பித்து செய்கை செய்து சொன்னார்கள், இந்த இரண்டு காதுகளை கொண்டு நான் இந்த செய்தியை ரசூல் அவர்கள் வாயிலாக கேட்டிருக்கிறேன். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, அதே ஆர்வத்துடன் நாமும் இந்த மார்க்க கல்வியை கற்க வேண்டும். எனவே நுஅமான் பின் பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், ஹலால் தெளிவானது, ஹராம் தெளிவானது. இந்த விளக்கத்தை பார்ப்பதற்கு முன்பு இந்த ஹதீஸை குறித்து பல அறிஞர் பெருமக்கள் இது இஸ்லாத்தின் மூன்று அடிப்படைகளில் ஒரு அடிப்படையை சொல்லக்கூடிய ஹதீஸ் என்று குறிப்பிடுகிறார்கள். அல்லது இஸ்லாத்தில் மூன்று ஹதீஸுகள் மிக மிக முக்கியமானது, அந்த மூன்று ஹதீஸுகளில் இதுவும் ஒன்று என்று பல அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த ஒரு ஹதீஸ், இன்னொரு முக்கியமான ஹதீஸ் அர்பஈன் நவவியின் முதலாவது ஹதீஸாக நாம் பார்த்த இன்னமல் அமாலு பின்னியாத், எண்ணங்களை பொறுத்தே செயல்கள் அமையும். மூன்றாவது முக்கியமான ஹதீஸ், சிறந்த முஸ்லிமுடைய அடையாளம் என்ன? வீணான விஷயங்களை அவன் தவிர்த்துக் கொள்வான். வீணான விஷயங்களை தவிர்த்துக் கொள்வது ஒரு நல்ல முஸ்லிமுடைய அடையாளம் என்று ரசூல் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸ். இப்படி மிக முக்கியமான ஹதீஸ் என்று அறிஞர்கள் சொல்லக்கூடிய அறிவிப்புகளில் வரக்கூடிய செய்தி இந்த ஹதீஸாக இருக்கிறது. எனவே இதில் ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், ஹலால் தெளிவானது. ஹலால் தெளிவானது என்று சொன்னால் என்ன? அனுமதிக்கப்பட்ட பல விஷயங்கள் தெளிவானதாக இருக்கிறது முஸ்லிம்கள் மத்தியில். உதாரணத்திற்கு காய்கறி சாப்பிடலாமா கூடாதா? யாருக்கும் சந்தேகம் கிடையாது. காய்கறி சாப்பிடுவது அனுமதிக்கப்பட்டது, ஹலாலானது, விரும்பினால் நீங்கள் சாப்பிடலாம்.
விரும்பக்கூடிய காய்கறி நீங்கள் தேர்ந்தெடுத்து சாப்பிடலாம். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் புறத்திலிருந்து அனுமதிக்கப்பட்ட ஹலாலான ஒன்று, தெளிவாக இருக்கிறது, யாருக்கும் சந்தேகம் கிடையாது. ஃப்ரூட்ஸ் பல வகைகள் ஹலாலானது, அனுமதிக்கப்பட்டது. ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, இப்படி இறைச்சியிலும் பல விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹலாலாக்கி இருக்கிறான். அதை குறித்து யாருக்கும் சந்தேகம் இருக்காது. இது ஹலாலா, இது ஹராமா, இந்த கால்நடையை சாப்பிடலாமா கூடாதா, அப்படி பல விஷயங்கள், ஹலாலான பல விஷயங்கள் தெளிவாக இருக்கிறது. அதே மாதிரிதான் இன்னல் ஹராம பையின், தடை செய்யப்பட்ட ஹராமும் தெளிவானது. எத்தனையோ ஹராமான தடை செய்யப்பட்ட விஷயங்களை குறித்து முஸ்லிம்களுக்கு தெளிவான கல்வி இருக்கிற இருக்கிறதா இல்லையா? எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. மது அருந்துவது ஹராம், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தெரியும். பன்றிக்கறியை சாப்பிடுவது ஹராம், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தெரியும். விபச்சாரம் செய்வது, பொய் சொல்வது ஹராம், ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தெரியும். இத்தகைய பல விஷயங்கள் உண்டு. பல ஹலாலான விஷயங்கள், பல ஹராமான விஷயங்கள் தெளிவாக இருக்கிறது. அது ஹலால் என்கிற விஷயத்திலோ அல்லது ஹராமான விஷயத்தில் இது ஹராம் என்றோ எந்த ஒரு சந்தேகமும் இருக்காது. அப்படிப்பட்ட ஏராளமான விஷயங்கள் உண்டு. ஆனால் இந்த தெளிவான ஹலாலுக்கும் தெளிவான ஹராமுக்கும் இடையில் சில சந்தேகத்திற்கிடமான விஷயங்களும் உண்டு. ரசூல் அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? அந்த சந்தேகத்திற்கிடமான விஷயங்களை குறித்து லா யஅலமுஹுன்ன கஸீரும் மினன் நாஸ், பெரும்பாலானோருக்கு அதை குறித்த சட்டம் இது ஹலால் என்று சொல்வதா அல்லது இதை ஹராம் என்று சொல்வதா பலருக்கு தெரியாது. ஆனால் கணித்திற்குரியவர்களே, கல்வியாளர்களுக்கு, மார்க்க கல்வியை கற்ற, மார்க்க சட்டங்களை படித்த அறிஞர் பெருமக்களுக்கு, உலமாக்களுக்கு அதோடைய சட்டம் தெரிந்திருக்கும். எனவே பெரும்பாலானோருக்கு தெரியாது என்று சொன்னால் என்ன அர்த்தம் இல்லை? பலருக்கு தெரியாது என்று சொன்னால் யாருக்கும் தெரியவில்லை என்பது அர்த்தம் கிடையாது. உதாரணத்திற்கு பள்ளிவாசலில் ஒரு நிகழ்ச்சி நடந்தது, ஒரு பயான் நிகழ்ச்சி, பலர் கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம் இல்லை? கலந்து கொள்ளாத மக்கள் யாருமே இல்லை, இருக்கிற மனிதர்கள் எல்லோரும் அங்க வந்து விட்டார்கள் என்பது அர்த்தம் அல்ல. பலர் வந்தார்கள், வராமல் இருந்தவர்களும் பலர். அந்த மாதிரி இந்த சந்தேகத்திற்கிடமான விஷயத்தை குறித்த கல்வி பலருக்கு இருக்காது என்று சொன்னால் அதே நேரத்தில் பலருக்கு இதற்குரிய சட்டம் தெரிந்தும் இருக்கும். அவர்கள் யார்? அறிஞர் பெருமக்கள். உலமாக்களுக்கு அது சந்தேகத்திற்கிடமான விஷயமாக இருக்காது. அது பாமர மக்களாகிய நமக்கு என்னவாக இருக்கும்? சந்தேகத்திற்கிடமான விஷயமாக இது ஹலாலா இல்லது ஹராமா என்கிற சந்தேகம் பாமர மக்களுக்கு இருக்கலாம். ஆனால் அறிஞர் பெருமக்களுக்கு அது தெளிவான ஹராமாக இருக்க வாய்ப்பு உண்டு, அது தெளிவான ஹலாலாக இருக்க வாய்ப்புண்டு. எனவே அறிஞர் பெருமக்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தகைய சந்தேகத்திற்கிடமான விஷயங்களை குறித்து நமக்கு என்ன வழியை நடத்தியிருக்கிறார்? அதை செய்யலாமா கூடாதா? சந்தேகம். ஹலால் என்று சொல்ல முடியாது, ஹராம் என்று சொல்ல முடியாது. அறிஞர் பெருமக்களிடத்தில் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தகைய விஷயங்களை குறித்து ரசூல் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழி என்ன? சந்தேகம் வந்தாலே என்ன செய்யுங்கள், அதை விட்டு விடுங்கள். இத்தகைய சந்தேகத்திற்கிடமான விஷயங்களுக்கு சில உதாரணங்களை நீங்கள் குறித்து வைக்கலாம். உதாரணத்திற்கு இன்றைய காலகட்டத்தில், நவீன காலகட்டத்தில் ஆன்லைன் சம்பாதிக்கிறோம் என்று சொல்லி பல விஷயங்களை இன்று என்ன செய்கிறார்கள், கொண்டு வருகிறார்கள் மக்கள் முன்னால். பலரும் என்ன செய்கிறார்கள், ஆன்லைன் சம்பாதிக்கலாமே, சுலபமான ஒரு வழியாச்சு என்று அதை பயன்படுத்தவும் செய்கிறார்கள். உதாரணத்திற்கு ஆன்லைனில் ஒரு குறிப்பிட்ட ஒரு டாஸ்க் என்று சொல்லி கொடுப்பார்கள். இதை நீங்கள் ஆரம்பத்தில் எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை போட வேண்டும். உதாரணத்திற்கு இருநூறு ரூபாய், நூறு ரூபாய் என்று எல்லோரும் போட வேண்டும். ஒரு குறிக்கோள், ஒரு டாஸ்கை கொடுப்பார்கள். இதை யார், உதாரணத்திற்கு ஒரு பத்து கேள்வி, அந்த பத்து கேள்விகளுக்கு யார் பதில் சொல்வார்களோ அவர்களுக்கு பரிசு உண்டு. எனவே அந்த டாஸ்கை யார் அடைவார்களோ அவர்களுக்கு படி பரிசு வழங்கப்படும். ஆனால் யார் அதை முடிக்காமல் தோல்வி அடைந்து விடுகிறார்களோ அவர்கள் போட்ட அந்த நூறு ரூபாய், அவர்கள் போட்ட அந்த இருநூறு ரூபாய் அவர்களுக்கு கிடைக்காது. இப்படி புதிய ஒரு விஷயமாக, புதிய ஒரு விடயமாக நமக்கு இது தெரியலாம். ஆனால் உண்மையில் இது என்னது? சூதாட்டம். சூதாட்டத்தில் என்ன செய்வார்கள்? ஆறு ஏழு பேர் சேர்ந்து விளையாடுவார்கள். அதில் எல்லோரும் காசு போடுவார்கள். ஆனால் ஜெயிக்கக்கூடியவனுக்கு மட்டுமே பிறருடைய காசும் கிடைக்கும். தோல்வி அடையக்கூடியவர்கள் த அவர்கள் போட்ட காசை இழந்து விடுவார்கள். அதுதானே இது. எனவே சூதாட்டம் என்கிற ஒரு அடிப்படை சட்டம் குரானிலும் ஹதீஸிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. சூதாட்டம் மாதிரி என்னெல்லாம் நவீன காலகட்டத்தில் வருமோ அனைத்துக்கும் அதே சட்டம்தான். எனவே இது ஹலாலா ஹராமா என்கிற சந்தேகம் வரலாம். ஆனால் அறிஞர் பெருமக்களுக்கு இது ஹராம் என்பதிலே சந்தேகம் இருக்காது. எனவே மக்கள் என்ன செய்ய வேண்டும்? சந்தேகம் வந்தால் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் ரசூல் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த வழி. மேலும் இன்னொரு உதாரணம் என்ன? ஆன்லைன் அல்லது சுலபமாக சம்பாதிக்கக்கூடிய இன்னொரு வழி. இன்று பலர் இதை குறித்து கேள்வி கேட்கிறார்கள். மல்டி பைரமிட் என்று சொல்வார்கள், அல்லது மல்டி லெவல் மார்க்கெட்டிங் என்று சொல்வார்கள். Multi level marketing, M L M. இது என்ன? உதாரணத்திற்கு நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு கம்பெனியுடைய சில ப்ராடக்டை நான் முதலாவதாக வாங்கிவிட்டு அது ஒரு இரண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் என்று சொல்லி ஒரு பேக்கேஜ் என்று சொல்வார்கள். அதை நான் முதலாவதாக வாங்க வேண்டும். நான் ஒரு வாடிக்கையாளர், கஸ்டமர். வாங்கிவிட்டு நான் என்ன செய்ய வேண்டும்? ஒரு பத்து பேருக்கு சொல்ல வேண்டும் அந்த கம்பெனியை குறித்து. அந்த கம்பெனியுடைய ப்ராடக்ட் நல்லவாக இருக்கிறது, அதை நீங்கள் வாங்கலாம் என்று சொல்லி பத்து பேரை நான் அழைத்து வந்து அவர்களுக்கு வாடிக்கையாளர்களாக கஸ்டமர்களாக ஆக்கி கொடுத்தேன் என்று சொன்னால் அவர்கள் மறுபடியும் என்ன செய்வார்கள்? அந்த பத்து பேர் ஒவ்வொருவரும் ஒரு பத்து பேரை கொண்டு வந்து சேர்க்க முயற்சி செய்வார்கள். இப்படி ஒருவரிலிருந்து ஆரம்பித்து பலர் அந்த ஒருவரின் காரணத்தினால் பலர் வந்து அந்த கம்பெனியுடைய கஸ்டமராக மாறுவார்கள். இப்படி மாறும் பொழுது என்ன செய்வார்கள் அந்த கம்பெனிக்காரர்கள்? ஆரம்பத்தில் நான் உழைத்து சில கஸ்டமர்களை கொண்டு வந்தேனே, எனக்கு ஒவ்வொரு மாதமும் ஒரு ப்ராஃபிட்டை கொடுப்பார்கள். இது ஹலாலா ஹராமா என்று சொன்னால் அறிஞர் பெருமக்கள் ஹராம் என்று தான் ஃபத்வா கொடுக்கிறார்கள். இதற்காக இதில் ஆரம்பத்தில் நீங்கள் கஷ்டப்படுவீர்கள், ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் சம்பாதிப்பது ஹராம். ஒன்று, நீங்கள் கேபிட்டல் அந்த பிசினஸுக்காக நீங்கள் காசு பணத்தை செலவு செய்திருக்க வேண்டும். செலவு செய்து முடித்த பிறகு வீட்டில் உட்கார்ந்து சாப்பிடுங்கள், பிரச்சனை இல்லை. ஏனால் நீங்கள் செலவு செய்திருக்கிறீர். அல்லது இரண்டாவது ஒரு வழி என்ன, நீங்கள் செலவு செய்யவில்லை, ஆனால் ஒவ்வொரு நாளும் அந்த பிசினஸுக்காக வியாபாரத்திற்காக நீங்கள் கஷ்டப்படுகிறீர்கள். அந்த இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன செய்யலாம்? முயற்சிக்கு பதிலாக நீங்கள் காசு சம்பாதிக்கலாம். ஆனால் இந்த இரண்டுமே இல்லாமல் வீட்டில் உட்கா உட்கார்ந்தபடியே சம்பாதிப்பது என்பது தவறான ஒரு வழியாகும் என்று அறிஞர் பெருமக்கள் இதைவிட அதிகமான காரணங்களும் அதில் சொல்கிறார்கள். எனவே இதை குறித்து சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. இது ஹலாலா ஹராமா? பல முஸ்லிம்கள் செய்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் சில அறிஞர்கள் இதை ஹராம் என்று சொல்கிறார்களே. சந்தேகம் வந்து விட்டாலே நீங்கள் தவிர்த்து விட்டால் நீங்கள் தன்னுடைய மார்க்கத்தையும் பாதுகாத்துக் கொள்வீர்கள், தன்னுடைய மானத்தையும் பாதுகாத்துக் கொள்வீர்கள். உதாரணத்திற்கு லீஸுக்காக வீடை தேடி போவது, லீஸுக்கு போவது, அக்ரிமெண்ட், இது ஹலாலா ஹராமா? ஹராம் என்று தான் அறிஞர்களுடைய ஃபத்வா இருக்கிறது. அல்லது சில பேர் அவர்களுக்கு புரிந்தபடி அல்லது அறியாமையின் காரணத்தினால் அதை செய்யலாம் பிரச்சனை என்று சொல்லியிருந்தாலும் பலர் ஹராம் என்று சொல்லும் பொழுது ஒரு சந்தேகம் வந்துவிட்டால் அதை தவிர்த்து கொள்வதே சிறந்தது. இதுதான் ரசூல் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழி. உதாரணத்திற்கு சில ஹோட்டல்களை குறித்து ஒரு சந்தேகம் இருக்கும். அந்த ஹோட்டலை பற்றி பலர் பரவலாக பேசியிருப்பார்கள். இந்த ஹோட்டலில் ஹராமான இறைச்சியை சமைத்து போடுகிறார்கள். சந்தேகம் வந்துவிட்டால் என்ன செய்ய வேண்டும்? தவிர்த்து கொள்வதே நல்லது. ஏன் ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த சந்தேகத்திற்கிடமான விஷயங்களை எவர் ஒருவர் தவிர்த்து கொள்வாரோ அவர் என்ன செய்வார்? தன்னுடைய மார்க்கத்தையும் பாதுகாத்துக் கொள்வார், தன்னுடைய மானத்தையும் பாதுகாத்துக் கொள்வார். மார்க்கத்தை எப்படி பாதுகாத்துக் கொள்வார்? சந்தேகத்திற்கிடமான விஷயத்தை தவிர்த்து கொள்ளும் பொழுது அது ஒருவேளை ஹராமாக இருந்தால் அவர் தவிர்த்து கொண்டதனால் ஹராமான ஒரு காரியத்தை செய்ததாக கருதப்பட மாட்டார். ஒருவேளை அது ஹராமாக இருந்தால் அந்த காரியத்தை தவிர்த்து கொண்டவராகவே அல்லாஹ்விடத்திலே அவர் கருதப்படுவார். எனவே இப்படி ஹராமான விஷயமாக அது இருந்தால் அதை தவிர்த்துக் கொள்வதன் மூலமாக ஹராமை தவிர்த்துக் கொள்ள முடியும். எனவே அவருடைய மார்க்கம் பாதுகாக்கப்படும். அல்லாஹ்வுக்கு அவர் என்ன செய்யவில்லை, மாறு செய்யவில்லை. ஹராமான ஒரு விஷயத்தை, சந்தேகத்திற்குரிய விஷயம்தானே, இதை வெளிப்படையாக யாரும் ஹராம் என்று சொல்லவில்லையே, செய்யலாம் என்று சொல்லி செய்யாமல் ஒரு ஹராமான காரியத்தை என்ன செய்திருக்கிறார், தவிர்த்து கொண்டிருக்கிறார். எனவே தன்னுடைய மார்க்கத்தை பாதுகாத்து விட்டார். மானத்தை எப்படி பாதுகாத்துக் கொள்வார்? சந்தேகத்திற்குரிய விஷயம்தானே என்று அவர் செய்வார். ஆனால் அந்த சந்தேகத்திற்குரிய விஷயம் பலருடைய பார்வை பார்வையில் ஹராமான விஷயமாக இருக்கலாம். எனவே அந்த மக்கள் இவரை பார்த்து என்ன சொல்ல முடியாது, தவிர்த்து கொண்டால் இதோ பார் ஹராமான காரியத்தை எப்படி செய்கிறான், அல்லாஹ்வுடைய பயமே இல்லை என்று எல்லாம் அவர்கள் விமர்சனம் செய்ய மாட்டார்கள். எனவே சந்தேகத்திற்குரியமான விஷயம் நம்முடைய பார்வையில் அது இருக்க, பலருடைய பார்வையில் அது ஹராமான விஷயம் இருந்தால் நம்மை பற்றி மக்கள் என்ன செய்வார்கள், தப்பாக பேசுவார்கள், விமர்சிப்பார்கள். எனவே இப்படி மானம் பாதிக்கப்படும், மரியாதை பாதிக்கப்படும். எனவே இந்த சந்தேகத்திற்குரிய விஷயங்களை தவிர்த்து கொண்டால் மார்க்கத்தையும் பாதுகாத்துக் கொள்வ கொள்ளலாம். அது ஒரு வேளை ஹராமான விஷயமாக இருந்தால், அதே மாதிரி சந்தேகத்திற்கிடமான விஷயங்களை தவிர்த்து கொண்டால் தன்னுடைய மானத்தையும் பாதுகாத்துக் கொள்ளலாம். ஏனெனில் அதை ஹராமாக பார்க்கக்கூடிய மக்கள் நமக்கு எதிராக விமர்சனம் செய்ய மாட்டார்கள். அந்த வாய்ப்பை நாம் அவர்களுக்கு கொடுக்க மாட்டோம். பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனவே இதுதான் ரசூல் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த வழி. சந்தேகத்திற்குரிய விஷயங்களை குறித்து ரசூல் அவர்கள் நமக்கு என்ன கற்று தந்திருக்கிறார்? எப்படி ஹராமை தவிர்த்துக் கொள்கிறாயோ அதே போல் இந்த சந்தேகத்திற்கிடமான விஷயங்களையும் தவிர்த்துக்கொள். இதுதான் ரசூல் அவர்கள் நமக்கு சொல்லி தந்த வழியாகும். அதற்கான ஒரு உதாரணம் என்ன? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொல்கிறார்கள், ஒரு இடையர் என்ன செய்கிறார்? ஒரு அரசனுடைய தடுக்கப்பட்ட மேய்ச்சல் இடம், அங்கு புல் இருக்கிறது, செடி கொடிகள் உண்டு. ஆனால் அரசன் எல்லையை போட்டிருக்கிறான், உள்ளே யாரும் வரக்கூடாது என்று தடுக்கப்பட்ட ஒரு மேய்ச்சல் நிலம் அது. இந்த இடையர் என்ன செய்கிறார்? அந்த மேய்ச்சல் நிலத்துக்கு அருகில் சென்று தன்னுடைய கால்நடைகளை மேய்வதற்காக விடுகிறான் என்று சொன்னால், ஒரு கட்டத்தில் அந்த எல்லையை நெருங்கி நிற்கக்கூடிய அந்த கால்நடைகள் ஒரு கட்டத்தில் தடுக்கப்பட்ட மேய்ச்சல் நிலத்திலே நுழைய வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? இருக்கு. இன்று நுழையவில்லை. இப்போது அந்த கால்நடைகள் தடை செய்யப்பட்ட தடுக்கப்பட்ட மேய்ச்சல் நிலத்தில் நுழையவில்லை, அருகில் தான் மேய்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அருகில் சென்ற காரணத்தினால் உள்ளே நுழைய வாய்ப்புண்டு. அதே மாதிரிதான் சந்தேகத்திற்குரிய விஷயம்தானே, இது ஹராம் என்று தெளிவான ஆதாரம் எதுவும் இல்லையே என்று சொல்லி யாரெல்லாம் சந்தேகத்திற்கிடமான இந்த முஸ்தபிஹாத்துகளை முத்தஷாபிஹாத்துகளை செய்து வருவார்களோ ஒரு கட்டத்தில் என்ன செய்வார்கள்? ஹராமான விஷயத்தையும் செய்து விடுவார்கள்.
சந்தேகத்திற்குரிய விஷயம்தானே என்று சொல்லி சொல்லி பயபக்தியை ஓரங்கட்டி வைக்கும் காரணத்தினால், தக்வாவை, பயபக்தி இருந்தால் பயந்து என்ன செய்வார்கள்? இது ஹராமாக இருந்தால் என்ன சொல்வது, இது ஒருவேளை தடை செய்யப்பட்ட ஒரு விஷயமாக இருந்தால் அல்லாஹ்வுக்கு நான் என்ன பதில் சொல்வது என்று பயந்து அதை விடாமல் சந்தேகத்திற்குரிய விஷயம்தானே என்று சொல்லி தக்வாவை விட்டுவிட்டு அந்த முஸ்தபிஹாத்துகளை செய்யும் பொழுது ஒரு கட்டத்தில் ஹராமான விஷயத்தையும் துணிச்சலாக அவன் செய்து விடுவான். எனவேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்த வழி என்ன? ஹராமை தவிர்த்து கொள்வது கொள்வதற்கு ஹராமுக்கு முன்பு இருக்கக்கூடிய சந்தேகத்திற்கிடமான விஷயங்களும் என்ன செய்ய வேண்டும்? தவிர்த்து கொள்ள வேண்டும். இதுதான் பயபக்தி, தக்வா நம்மிடத்தில் வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயமாகும். கணித்திற்குரியவர்களை, இங்கே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட சாப்பாடு அல்லது பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் விஷயத்திலேயே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தேகம் வந்தாலே விட்டுவிடுங்கள் என்று சொல்லிக் கொடுக்கிறார் என்று சொன்னால், இதைவிட மிக முக்கியமான விஷயம்தான் ஒரு முஸ்லிமுடைய கொள்கை, கோட்பாடு, அகீதா. ஆனால் அத்தகைய கொள்கை விஷயத்திலே இன்று பல முஸ்லிம்கள் என்ன செய்கிறார்கள்? அந்த கொள்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்களா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொள்கை சார்ந்த இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார்களா, சஹாபா பெருமக்கள் இதை நம்புகின்ற மக்களாக இருந்தார்களா என்கிற தெளிவான ஆதாரங்களே இல்லாமல் பல விஷயங்களை நம்புகிறார்கள். எனவே ரசூல் அவர்கள் இதை பற்றி பேசவே இல்லை தன்னுடைய வாழ்க்கையில். சஹாபா பெருமக்கள் தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையில் இந்த கொள்கை கோட்பாடை குறித்து பேசவே இல்லை என்று சொன்னால் எப்படிப்பட்ட ஒரு சந்தேகம் உருவாகுகிறது? இது இஸ்லாமிய கொள்கை தானா? இஸ்லாமிய கொள்கையாக இருந்தால் ரசூல் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் பேசியிருக்க வேண்டுமா இல்லையா இதை குறித்து? இது இஸ்லாமிய கொள்கை அகீதாவாக இருந்திருந்தால் சஹாபா பெருமக்களும் இதை நம்பி இருக்க வேண்டுமா இல்லையா? ஆனால் இதை குறித்து ரசூல் அவர்களோ சஹாபா பெருமக்களோ பேசியதாக எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை என்று சொன்னால் பெரிய ஒரு கேள்விக்குறி ஏற்படுகிறதா இல்லையா? இது இஸ்லாமிய கொள்கைதானா? ஆனால் அத்தகைய விஷயங்களை, பல சந்தேகத்திற்குரிய விஷயங்களை எல்லாம் ஆதாரங்களை இல்லாமல் இன்று பல முஸ்லிம்கள் நம்புகிறார்கள். எனவே சாப்பிடுகின்ற பயன்படுத்துகின்ற விஷயங்களிலேயே தடுக்க சந்தேகத்திற்குரிய விஷயங்களை ரசூல் அவர்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்ல, கொள்கை கோட்பாடு விஷயத்தில் அந்த அளவிற்கு அலட்சியமாக இருப்பது ஒருபோதும் கூடாது. கண்ணியத்திற்குரியவர்களே, ரசூல் அவர்கள் இறுதியில் இந்த ஹதீஸிலே சொல்கிறார்கள், அலா வ இன்ன ஃபில் ஜஸதி முத்கா, உடம்பில் ஒரு பகுதி உண்டு, அது சீரடைந்து விட்டால் உடம்பு முழுவதும் சீரடைந்து விடும். அது ஒருவேளை சீரழிந்து விட்டால், கெட்டு போய்விட்டால் உடம்பு முழுவதும் கெட்டு போய்விடும். அது என்ன? உள்ளம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உள்ளம் சீராக இருந்தால், அந்த உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயம், பயபக்தி, தகுவா இருந்தால் அத்தகைய மக்கள் நிச்சயமாக என்ன செய்ய மாட்டார்கள்? சந்தேகத்திற்கிடமான விஷயங்களை நெருங்கவும் மாட்டார்கள். சந்தேகம் வந்துவிட்டாலே இது ஒருவேளை ஹராமாக இருந்தால் என்னுடைய மார்க்கத்தை இது பாதித்து விடுமே என்கிற பயத்தில் அவர்கள் தவிர்த்துக் கொள்வார்கள். எனவேதான் கண்ணியத்திற்குரியவர்களே, அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்களிடத்தில் ஒரு பெண்மணி வந்து ஒரு கேள்வியை, ஃபத்வாவை கேட்கிறார்கள். என்ன ஃபத்வா? நான் துணியை நெய்க்கக்கூடிய ஒரு பெண், இந்த துணியின் ஒரு பகுதியை பகலிலே சூரிய வெளிச்சத்தில் நான் நெய்த்திருக்கிறேன். இந்த துணியின் இன்னொரு பகுதியை, ஒரு சின்ன பகுதியை இரவில் இருட்டில் உட்கார்ந்து நான் என்ன செய்திருக்கிறேன், நெய்த்திருக்கிறேன். எனவே இந்த துணியை விற்கும் பொழுது துணியின் ஒரு பகுதியை வெளிச்சத்தில் உட்கார்ந்து சீராக சிறப்பாக நெய்த்திருக்கிறேன் என்றும், ஒரு பகுதியை இருட்டில் உட்கார்ந்து நெய்த்திருக்கிறேன், அதில் ஒரு சில குறைபாடுகள் வர வாய்ப்பு இருக்கு என்று சொல்லிதான் நான் விற்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமுல்லா அவர்கள் பதில் சொல்வதற்கு முன்னால் அந்த பெண்மணியை பார்த்து கேட்கிறார்கள், நீங்கள் எந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள், எதற்காக எத்தகைய தர்பியத்தை இந்த பெண்மணிக்கு குடும்ப மக்கள் கொடுத்திருக்கிறார்கள், எப்படி வளர்த்திருக்கிறார்களே, எத்தகைய பயபக்தி இருக்கிறது என்று ஆச்சரியப்பட்டு எந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று கேட்கிறார்கள், விசாரிக்கிறார்கள். எனவே கணித்திற்குரியவர்களே, அந்த அளவிற்கு வியாபாரம் செய்யும் பொழுது, சாப்பிடும் பொழுது, பொருட்களை வாங்கும் பொழுது கவனமாக இருந்து மார்க்கம் அனுமதிக்கிறதா இல்லையா என்பதை முன்வைத்து செயல்பட வேண்டும். எனவே கணித்திற்குரியவர்களே, உள்ளத்தில் இந்த பயபக்தி இருந்தால் நம்முடைய அந்த அனைத்து காரியங்களும் சீராக அமையும். உள்ளத்தில் பிரச்சனை இருந்தால் தான் என்ன ஆகும்? இது சந்தேகத்திற்கிடமான விஷயம்தானே, இதை ஹராம் என்று தெளிவாக சொல்ல முடியாதே, ஹராம் என்று சொன்னால் அப்போது பார்த்துக் கொள்ளலாம் என்று சொல்லி சந்தேகத்திற்கிடமான விஷயங்களையும் எந்த ஒரு கவலையும் இல்லாமல் பயன்படுத்தக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். எதற்காக? உள்ளத்தில் பிரச்சனை, உள்ளத்தில் இந்த பயபக்தி இல்லை. எனவேதான் கணித்துக்குரியவர்களே, இப்னு உஸைமீன் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், முகத்தை அழகாக வைப்பதை பற்றி நாம் கவலைப்படுவோம், பல முறை கழுவுவோம், சோப்பை பயன்படுத்துவோம். ஆனால் அதைவிட பன்மடங்கு அதிகமாக உள்ளத்தை சுத்தமாக வைத்துக் கொள்வதை குறித்து தான் நாம் கவலைப்பட வேண்டும். எனவே உள்ளத்தில் அந்த பயபக்தி வர வேண்டும், உள்ளம் சீரடைய வேண்டும் என்று சொன்னால் அதிகமாக குரானை ஓத வேண்டும், குரான் திலாவத் புரிந்து படிக்க வேண்டும், அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவா, எனக்கு சுத்தமான ஒரு உள்ளத்தை தா, பயபக்தி உள்ள ஒரு உள்ளத்தை தா என்று அல்லாஹ்விடத்திலே துவா கேட்க வேண்டும். ரசூல் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள், ஐந்து விஷயங்களை விட்டு பாதுகாவல் தேடுவார்கள். இறைவா, பயன் தராத கல்வியை விட்டு நான் பாதுகாவல் தேடுகிறேன், உன்னுடைய நினைவில் கண்ணீர் வடியாத வடிக்காத கண்களை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன் என்று ஐந்து விஷயங்களை குறித்து பாதுகாவல் தேடும் பொழுது ரசூல் அவர்கள் சொல்வார்கள், மின் கல்பின் லா யக்ஷா, உன்னை அஞ்சாத உள்ளத்தை விட்டு பாதுகாவல் தேடுகிறேன். எனவே அல்லாஹ்விடத்திலே அஞ்சாத உள்ளத்தை விட்டு பாதுகாவல் தேட வேண்டும். அல்லாஹ்வை அஞ்சக்கூடிய உள்ளத்தை கேட்க வேண்டும். மேலும் கண்ணியத்திற்குரியவர்களே, மிக மிக முக்கியமாக நல்லடியார்களோடு பழக வேண்டும், நல்லடியார்களோடு உட்கார வேண்டும், நல்லடியார்களோடு பேச வேண்டும், நல்லடியார்களோடு தொடர்பில் இருக்க வேண்டும். இப்போது நல்லடியார்களே மிக குறைவானவர், அற்பமானவர், குறைவா குறைவான மக்களே தான் இருக்கிறார்கள். தேடி தேடி பார்த்தாலும் அல்லாஹ்வுடைய பயபக்தி உள்ளவர் நல்லடியார் என்று சொல்வ சொல்லும் அளவிற்கு யாருமே சுலபமாக கிடைக்க மாட்டார்களே என்று சொன்னால், அத்தகைய நல்லடியார்களை நிச்சயமாக நம்மால் என்ன செய்ய முடியும்? புத்தகங்களிலே பார்க்க முடியும். சஹாபா பெருமக்களுடைய வாழ்க்கை வரலாறு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, பல நல்லடியார்களுடைய வாழ்க்கை வரலாறு, பல செய்திகள் புத்தகங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா இல்லையா? எப்படி ஒரு நல்லடியாரை நேரடியாக நீங்கள் அணுகுகிறீர்களோ, பழகுகிறீர்களோ, அப்படி அந்த நல்லடியார்கள் பற்றி எழுதப்பட்ட வரலாறை படியுங்கள், நேரத்தை ஒதுக்குங்கள். அதன் மூலமாக அந்த நல்லடியார்களுடைய பல பண்புகள் நம்மிடத்தில் வரும், அந்த பயபக்தியும் நம்மிடத்தில் வரும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு ஹதீஸையும் புரிந்து தன்னுடைய வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.